A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கரூரில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் முகாமிட்டிருந்த அலுவலக பகுதிகளில் காகிதங்கள், பென்டிரைவ் ஆகியவை எரிக்கப்பட்ட சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் தவெக பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள திட்ட இல்லத்தில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் தற்காலிக அலுவலகத்தை அமைத்து தங்கி விசாரணை நடத்தி வந்தனர். அண்மையில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணை செய்ய உத்தரவிட்டது. இதற்காக ஐபிஎஸ் அதிகாரி பிரவீன்குமார் தலைமையில் C B I A D S P Mukesh Kumar, D S P Ramakrishnan ஆகியோர் அடங்கிய சிபிஐ அதிகாரிகள் குழுவினர் கரூருக்கு சென்றனர். இந்நிலையில் சிபிஐ அதிகாரிகள் கரூரில் உள்ள சுற்றுலா மாளிகையில் முகாமிட்டுள்ளனர். ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழுவினர் ஆவணங்களை சிபிஐயிடம் ஒப்படைத்ததாக சொல்லப்படும் நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் தங்கியிருந்த அலுவலகத்தில் இருந்த தளவாட சாமான்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அப்போது திட்ட இல்ல வளாகத்தில் மூன்று இடங்களில் காகிதங்கள் எரிக்கப்பட்ட நிலையில் சாம்பல்களும் சிதறிய காகித துண்டுகளும் கிடந்துள்ளன. காகிதங்கள் எரிக்கப்பட்ட இடத்திற்கு அருகே முப்பத்தி இரண்டு ஜிபி பென்டிரைவ் ஒன்றும் கிடந்துள்ளது. செய்தியாளர்கள் அதனை படம் பிடிப்பதை பார்த்த அங்கிருந்த அதிகாரிகள் அந்த பென்டிரைவை எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. வழக்கை சிபிஐ கையில் எடுக்கும் நேரத்தில் வழக்கை விசாரித்து வந்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் தங்கியிருந்த அலுவலக பகுதியில் காகிதங்கள், பென்டிரைவ் ஆகியவை எரிக்கப்பட்டதால் எரிக்கப்பட்டவை என்ன, அவை வழக்கிற்கு தொடர்பில்லாதவைதானா என பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய விளக்கம் அளிப்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக கரூர் செய்தியாளர் அருள்செல்வன்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.